மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது அகில இந்திய மாநாடு 2025 ஏப்ரல் 2 முதல் 6 வரை தமிழ்நாட்டில் இருக்கிற மதுரையில் நடைபெற இருக்கிறது. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் லட்சக்கணக்கான ஊழியர்கள், ஆதரவாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த மாநாட்டிற்கான ஆயத்த பணிகளில் ஏறத்தாழ 2 மாத காலமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மக்கள் பார்க்கிற பிரம்மாண்டமான மாநாடுகள் எத்தனை லட்சம் பேரை திரட்டினாலும் அந்த கட்சியை சார்ந்த யாரோ ஒருவரோ இருவரோ அவருடைய உரை முடிந்தவுடன் மாநாடு நிறைவடைந்து விடுகிறது. பிரம்மாண்டமான பத்திரிகை விளம்பரங்கள் மாநாட்டிற்கு முன்பும் பின்பும் ஊடக விளம்பரங்கள் கிடைப்பதையெல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட மாநாடுகளை பார்த்து பழக்கப்பட்ட நம்முடைய மக்கள் அல்லது அரசியல் ஆர்வலர்கள் 5 நாட்கள் ஒரு மாநாடு ஒரு அரங்கத்தில் நடைபெறுவதா என்பதை அவர்களால் விளங்கிக் கொள்வதில் சிரமம் இருக்கிறது. நம்மால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்தியா முழுவதும் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் பனிபடர்ந்த இமயம் முதல் அலைகள் கொஞ்சி விளையாடுகிற தென்குமரி வரை இந்தியாவில் இருக்கிற அத்துணை மாநிலங்களை சார்ந்த தோழர்கள் மதுரையிலே கூடி தமுக்கம் கலையரங்கத்திலே அந்த மாநாடு, பிரதிநிதிகள் மாநாடு துவங்கி 6ஆம் தேதி பிற்பகல் வரை அந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. 5 நாட்கள் உள்ளரங்கத்தில் இந்த தேசத்தின் பிரச்சனையை பற்றி மட்டுமல்ல, உலகத்தின் பிரச்சனைகளே விவாதிக்கிற ஒரு மாநாடாக அது நடைபெற இருக்கிறது. பொதுவாக கம்யூனிஸ்ட் கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று பலர் கேள்வி எழுப்பதை பார்க்கிறோம். கம்யூனிஸ்டுகள் போராடுகிறார்களா என்று கூட சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒருவர் மிக பல இடங்களில் வாய் திறந்தால் அதையே பேசிக் கொண்டிருந்தார். எங்களுடைய இளம் தோழர்கள் அவர் எந்த பிரச்சனையெல்லாம் குறிப்பிட்டு மயிலாடுதுறை குழந்தைக்காக போராடினார் என்று கேட்டால், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிடுகிற செங்கொடி பதாகையோடு நிற்கிற ஒரு புகைப்படத்தை எடுத்து அல்லது காணொலியை எடுத்து அதற்கு பதிலாக அவர்கள் அங்கே தெரிவித்தார்கள். கிருஷ்ணகிரியிலே இருக்கிற மாற்றுத்திறனாளி பெண் பாதிக்கப்பட்டதுக்கு எதிராக இவர்கள் போராடினார் என்று கேட்டால், மாற்றுத்திறனாளி பெண்ணிற்கு ஆதரவாக போராடினார்கள் என்று சொல்வதை விட அந்த பெண்ணிற்காக போராடிய ஒரே இயக்கம் செங்கொடி இயக்கம் என்பதை கூட அவர் அறிந்தாரா அல்லது அறியாமல் பேசுகிறார் என்று நாம் தெரியவில்லை. இப்படி கம்யூனிஸ்டுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுப்புபவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, ஒரு கட்சி தன்னுடைய தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை வைத்து 5 நாட்கள் ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றி மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து பகுதி மக்களின், அனைத்து பிரிவு மக்களின் பாடுகளை பேசுவதற்காக நாங்கள் கூடுகிறோம்.
எங்களை பற்றி நாங்கள் பெருமையோடு சொல்வோம், தெரு பிரச்சனை முதல் தேச பிரச்சனை வரை, உள்ளூர் பிரச்சனை முதல் உலக பிரச்சனை வரை நாங்கள் கவலை கொள்கிறோம், அதற்காக போராடுகிறோம். அவ்வாறு நாங்கள் போராடியதை பரிசீலிப்பதற்காகவும் எதிர்கால பாதையை நாங்கள் வடிவமைப்பதற்காகவும் தான் இந்த 5 தினங்கள் எங்களுடைய மாநாடு என்பது மதுரையில் நடைபெற இருக்கிறது. உலகம் தழுவிய ஏராளமான பிரச்சனைகளை இந்த காலத்தில் நாம் சந்தித்திருக்கிறோம். நமக்கு முன்னால் நடைபெற்றிருக்கிற மிக கொடூரமான பாலஸ்தீன இன அழிப்பு நம் கண் முன்னால் நடந்திருக்கிறது. ஜனநாயகம் பேசுகிற ஒரு தேசத்தில் 2025ஆம் ஆண்டில் உலகம் முழுவதும் இவ்வளவு மனித உரிமைகள் பேசப்படக்கூடிய ஒரு காலத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியின் மீது குண்டுமழை பொழிவதை, அது பொதுமக்கள் மீது மட்டுமல்ல, ஐக்கிய நாடு சபை அமைத்திருக்கிற அகதிகளுக்கான முகாம்கள் மீதும் கூட கேள்வி கேட்பாரில்லாமல் குண்டுமழை பொழிய முடியும் என்று சொன்னால், இது போன்ற செய்திகளெல்லாம் வெறும் செய்திகள் அல்ல. இன்றைக்கு உலகத்தை சூழ்ந்திருக்கிற மிகப்பெரிய ஆபத்து என்கிற முறையில் அது போன்ற காரியங்களை பற்றி, அது போன்ற கொடுமைகளை பற்றி நாங்கள் பேசுவதற்காக எங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறோம். உலகத்தில் எது மிகப்பெரிய கொடுமை என்று கேட்டால் அகதிகளாக இருப்பதுதான். இன்றைக்கு நாடிழந்து போவது, நாம் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை நாடிழந்து போகிற அகதிகளுக்காக மட்டுமல்ல, உள்ளூரில் ஊரிழந்து போகிற சாதி கொடுமையினால் பாதிக்கப்படுகிற மக்களுக்காகவும் கம்யூனிஸ்ட் இயக்கம் போராடி வருகிறது. நாம் தமிழகத்தை குறித்து நமக்கு எத்தனையோ பெருமைகள் உண்டு. நிச்சயமாக இந்தியாவினுடைய வட மாநிலங்களை விட தமிழகத்திற்கு எப்போதும் தனித்த சிறப்பு உண்டு. உலகத்தில் நாடிழந்து போவதைப் போல் இந்திய எல்லையில் ஏராளமான மக்கள் தன்னுடைய சொந்த கிராமத்தில் குடியிருக்க முடியாமல் ஊரிழந்து போகிற கொடுமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஊரிழந்து போவது என்பது நாடிழந்து போவதை விட மிக கொடூரமானது. அப்படி ஊரிழந்து போவதற்கு காரணம் என்ன? ஏறக்குறைய சாதி ஆதிக்கம் என்பது உள்ளூரில் மிகப்பெரிய கொடூரத்தை, அநியாயத்தை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி உள்ளூரில் சாதி ஆதிக்கத்தின் காரணத்துக்கமாக ஊரிழந்து போவர்களுக்கு ஆதரவாக நிற்கிற ஒரே இயக்கம் என்று நான் கம்யூனிஸ்ட் பேர் இயக்கத்தை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஐயன் திருவள்ளுவர் பேசியிருக்கிறார். சாதி சமய சலுக்கினை விட்டேன் சர்வேசா என்று நம்முடைய வடலூர் வள்ளலார் பேசுகிறார். ஆனால் அந்த பாரம்பரியத்தில் வந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், பள்ளிக்கூடங்களிலே கபடி விளையாட்டிலே வெற்றி பெற்றதற்காக தாக்கப்படுகிற மாணவனை நாம் பார்க்கிறோம். சாதி மறுத்து திருமணம் செய்ததற்காக படுகொலை செய்யப்படுகிற குடும்பங்களை நாம் பார்க்கிறோம். ஒரு கிராமத்தில் தன்னுடைய உரிமையை கேட்டதற்காக அந்த ஊரில் குடியிருக்கக்கூடாது என்று ஊரை விட்டு துரத்தப்படுகிற குடும்பங்களை பார்க்கிறோம். இதுவெல்லாம் இன்றைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு, இது ஒரு பொருட்டே அல்ல என்பதை நான் ஒரு கம்யூனிஸ்ட் ஊழியர் என்கிற முறையில் நான் மிகுந்த வேதனையோடு குறிப்பிட விரும்புகிறேன். காரணம், சாதி கொடுமைக்கு எதிராக போராட்டம் என்பது எல்லோரும் இணைந்து செய்ய வேண்டிய ஒரு போராட்டமாக இருக்கிறது. அரசியல் நடவடிக்கை என்று சொன்னால் அது அரசியல் உரிமைகளுக்காக போராடுவது மட்டுமல்ல, அரசியல் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது மட்டுமல்ல, சமூக உரிமைகளுக்காக போராடுவதும் சேர்ந்துதான் அரசியல் உரிமை, அரசியல் போராட்டம். இப்போது தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் சமூக உரிமை என்பதை ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய கடப்பாடாக எத்தனை இயக்கங்கள் வைத்திருக்கிறார்கள் என்று கேட்டால் நான் சொல்வேன், செங்கொடி இயக்கம்தான் அரசியல் போராட்டங்களை இன்றைக்கு ஒரு சமூக உரிமைக்கான போராட்டங்களை ஒரு மிக முக்கியமான அரசியல் கடப்பாடாக வைத்திருக்கிறது. மறைந்த எங்களுடைய தலைவர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் மிக கவித்துவமாக இதை குறிப்பிடுவார். கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பது ஒரு காலில் நடப்பது அல்ல. கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பது சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு கால், வர்க்க ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு கால் என்கிற முறையிலே இரண்டு கால்களை கொண்டு பயணிப்பது என்று அருமை தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் குறிப்பிடுவார்கள். அவர் குறிப்பிடுவதற்கு காரணம் கம்யூனிஸ்ட் பேர் இயக்கத்தினுடைய நடைமுறை தந்திரம் மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் பேர் இயக்கத்தினுடைய அரசியல் கோட்பாடு, இன்னும் சொல்ல போனால் கட்சி திட்டத்திலே எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆவணம்தான் இங்கே பொருளாதார ஒடுக்குமுறைக்கு எதிராக மட்டுமல்ல, சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டங்களையும் கம்யூனிஸ்ட் இயக்கம் இணைந்து நடத்த வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமானது. இந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய முதலாளிகள், குறிப்பாக 10 முதலாளிகள், top 10 என்று சொல்கிறோமே, அப்படி 10 முதலாளிகளுடைய கைகளிலே 35 லட்சம் கோடி ரூபாய் அவர்கள் கையிலே பணம் வைத்திருக்கிறார். இந்த தொகை சாதாரணமான தொகை அல்ல. ஒரு அரை நொடியில் நாம் அதை கடந்து விடுகிறோம். 35 லட்சம் கோடி என்பது இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் 144 கோடி என்று இந்திய மக்கள் தொகை சொல்லப்படுகிறது. உலகத்தினுடைய இரண்டாவது மக்கள் தொகை நாடாக நாம் இருந்தோம். இப்போது முதல் மக்கள் தொகை நாடான சீனாவை பின்னுக்கு தள்ளி 144 கோடியோடு உலகத்தின் முதல் மக்கள் தொகை நாடாக நம்முடைய இந்தியா இருக்கிறது. இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்விக்காக அரசு, ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கீடு செய்கிற தொகையை விட ஏறக்குறைய 20 மடங்குக்கும் மேலான தொகை இந்த 10 முதலாளிகள் கையில் வைத்திருக்கக்கூடிய தொகை. சுகாதாரத்துக்காக ஒதுக்கீடு செய்யப்படுகிற தொகையை விட 24 மடங்கு அதிகமான தொகை இந்த 10 முதலாளிகள் வைத்திருக்கக்கூடிய தொகை என்று சொன்னால், இந்த மாபெரும் பொருளாதார வேறுபாடு எப்படி இங்கே ஏற்பட்டது? மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடு. கம்யூனிஸ்ட் இயக்கம் இன்றைக்கு இந்த வேறுபாடுகளுக்கு எதிரான போராட்டங்களை நாம் நடத்துகிறோம். ஒரு புறம் செல்வ குவியல் என்பது மலையாக குவிகிறது என்று சொன்னால், மறுபுறத்திலே உழைப்பாளி மக்கள் அந்த அளவுக்கு ஒட்ட சுரண்டப்பட்டிருக்கிறார் என்ற அர்த்தம். ரயில்வே துறையை, தொலைத்தொடர்பு துறையை, வங்கித்துறையை எல்லாவற்றையும் சீரழித்து எல்லாவற்றையும் தனியார்மயமாக்குகிற, தனியாருக்கு செல்வம் தருகிற, தனியாருடைய மூலதன குவிப்பை ஆதரிக்கிற ஒரு ஒன்றிய அரசாங்கம் இங்கே இருக்கிறதனுடைய விளைவாகத்தான் ஒரு புறத்திலே இவ்வளோ பெரிய தொகையை அவர்களால் குவிக்க முடிந்திருக்கிறது. இவ்வளோ பெரிய தொகை ஒரு இடத்திலே குவிகிறது என்று சொன்னால் மறுபுறத்திலே அவ்வளோ பெரிய பள்ளம் ஏற்படுதுன்னு நாம் பார்க்கிறோம். இவர்கள் சொல்கிறார்கள், 2040இல் இந்தியா அமெரிக்காவை விஞ்சிவிடும், இந்தியா பிரிட்டனை தாண்டிவிடும் என்று நம்முடைய பாரத பிரதமரும் இந்த நாட்டினுடைய நிதியமைச்சர் அவர்களும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய கவலையெல்லாம் என்ன? இவர்கள் சொல்கிற இந்த செய்தியில் ஏதாவது கடுகளவு உண்மை உண்டா? நாம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏராளமான விவரங்கள் என்ன குறிப்பிடுகிறது? உலகத்திலே உயரம் குறைந்த மனிதர்கள் அதிகம் பிறக்கிற நாடு இந்தியா என்கிறது. உலகத்தில் அதிகமான போசாக்கு இல்லாத, ஊட்டச்சத்து இல்லாத சவலை பிள்ளைகள் பிறக்கிற நாடு இந்தியா என்று குறிப்பிடுகிறது. இப்படி அனைத்து வாழ்க்கை குறியீடுகளிலும் மிக பின்தங்கிய நிலைமையில் இந்த நாடு இருக்கிற போது, நாட்டு மக்கள் இருக்கிற போது, நாட்டினுடைய செல்வ ஆதாரத்தை அவர்கள் பல நாடுகளோடு ஒப்பிட்டு நாங்கள் பிரிட்டனை கடந்து விடுவோம், அமெரிக்காவை கடந்து விடுவோம் என்கிற முறையிலே ஒரு போலியான தேசிய வெறியை இங்கே கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முன்னால் எத்தனை மலை போன்ற புரசைகள் என்று நாம் பார்க்கிறோம். ஒருபுறம் செல்வ குவியலுக்கு எதிராக போராடுவது, மறுபுறம் சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக போராடுவது, இன்னொரு புறத்திலே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் உரிமைகளுக்கான போராட்டங்கள். உலகத்திலேயே அதிகமான பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் சிறுமிகளுக்கு எதிரான குற்றங்களும் நடைபெறுகிற நாடாக இந்தியா மாறி வருகிறது. பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பற்ற ஒரு தேசமாக இந்த நாடு மாறி வருகிறது. பச்சிலம் குழந்தைகளிலிருந்து பாட்டி வயதை கடந்தவர்கள் உட்பட யாருக்கும் பாதுகாப்பற்ற நிலைமை, பாலியல் ரீதியான கொடுமைகள் நடைபெறுகிற ஒரு கொடுமையை நாம் பார்க்கிறோம். இந்த கொடுமைகளுக்கு எதிராக போராடுகிற இயக்கம் எது? கம்யூனிஸ்ட் பேரியக்கம் என்பது இன்றைக்கு நாம் இந்தியாவில் பார்க்கிறோம். இந்த நாட்டில் இருக்கிற பேரூராட்சிகள் துவங்கி தலைநகர் டெல்லி வரை அனைத்து இடங்களிலும் கட்சி அலுவலகத்தை நாங்கள் அமைத்திருக்கிறோம். இதுவே எங்கள் கட்சியுடைய செயல்பாட்டிற்கு மிக முக்கியமான உதாரணம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். எதற்காக ஒரு பேரூராட்சியிலிருந்து தலைநகர் டெல்லி வரை எதற்காக நாங்கள் எங்களுடைய கட்சிக்காக அலுவலகத்தை நாங்கள் அமைத்திருக்கிறோம்? இந்த அலுவலகங்கள் எல்லாம் ஏதோ கதை பேசுவதற்கான இடங்கள் அல்ல. எங்கள் அலுவலகத்தில் இருக்கிற ஒரு செங்கலை கேட்டால், எங்கள் அலுவலகத்தில் இருக்கிற ஒரு சுவரை கேட்டால் அங்கே அந்த சுவரும் அந்த செங்கலும் அங்கே வந்து அழுதவர்களின், அங்கே வந்து குமுறியவர்களின் பாடுகளை கதை கதையாக சொல்லும். மிகச் சாதாரணமான மக்கள், பெண்கள் என்று அனைவரும் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக தேடி வருவதற்கு ஒரு அலுவலகம் இருக்கிறது என்று சொன்னால் அது கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் என்ற முறையில் அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. நான் பெருமையோடு சொல்வேன், அரசு அலுவலகங்களுக்கு சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் விடுமுறைகள் உண்டு. கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்களுக்கு தீபாவளி தினத்தில் கூட விடுமுறை இல்லை என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். காரணம் என்ன? அந்த அளவிற்கு கட்சி ஊழியர்கள் கட்சி அலுவலகத்தோடு தன்னை பிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்சி அலுவலகம் என்பது ஆவணங்களை பராமரிக்கிற ஒரு இடம் அல்ல, அது அபலைகளும் சாதாரண மக்களும் தங்களுடைய பாடுகளை பேசுகிற இடமாக கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள் நாங்கள் நடத்தி வருகிறோம். எனவேதான் ஒரு சிறிய நகரம் துவங்கி எல்லா இடங்களிலும் கட்சி அலுவலகம் என்பது எங்களுக்கு பிரதானமான ஒன்றாக இருக்கிறது. அதே போல அனைத்து தரப்பு மக்களுக்குமான போராட்டங்கள், அனைத்து தரப்பு மக்களுக்குமான கோரிக்கைகள் என்ற முறையில் போராடுகிற ஒரு இயக்கம்தான் இந்த போராட்டங்களை மேலும் செழுமைப்படுத்துவதற்காக, இந்த போராட்டங்களை மேலும் வலிமைப்படுத்துவதற்காக எங்களுடைய அகில இந்திய மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம். இது ஏதோ வாழ்க ஒழிக என்று கோஷமிடுவதற்காக அல்ல, யாரோ ஒருவருக்கு பட்டம் சூட்டுவதற்காக அல்ல, இந்த நாட்டு மக்களுக்கு இந்த நாட்டினுடைய வளங்களில் உனக்கு உரிமை இருக்கிறது என்பதை நிலைநாட்டுவதற்காக நடைபெறுகிற ஒரு மாநாடு. நாங்கள் மதுரை மாநகரிலே, புறநகரிலே எல்லா வீடுகளுக்கும் கட்சி குடும்பங்களுக்கு ஒரு உண்டியலை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எங்களை நாங்கள் ஒரு உண்டியல் கட்சி என்று சொல்லிக் கொள்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். இவ்வளோ பிரம்மாண்டமான மாநாடை நடத்துவதற்கு பலவிதமான முறையிலே நாங்கள் நிதி சேகரிப்பு முயற்சியில் ஈடுபட்டிருந்தாலும் கூட கட்சி தோழர்கள் வீடுகளில் ஒரு உண்டியலை கொடுத்து அதையெல்லாம் மொத்தமாக சேகரிக்கிற, அதில் கிடைக்கிற பணத்தையும் இந்த மாநாட்டுக்கு செலவு செய்கிற மிக முக்கியமான ஒரு கடமையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற முறையில் வருகிற 6ஆம் தேதி மதுரையில் லட்சக்கணக்கான உழைப்பாளி மக்கள் கையில் செங்கொடியோடு கூடுகிற ஒரு காட்சியை தமிழகம் பார்க்க இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியில் இத்தனை லட்சம் தோழர்களா, இத்தனை லட்சம் பொதுமக்களா என்று ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எங்களுடைய பலம் முழுவதையும் திரட்டி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் மதுரையில் ஏப்ரல் 6ஆம் தேதி கூட இருக்கிறார்கள். அந்த பேரணிக்கு சற்று முன்பாக கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் செஞ்சட்டை அணிந்து கொண்டு ஒரு மாபெரும் செஞ்சட்டை வீரர்களாக மதுரையில் அணிவகுக்க இருக்கிறார்கள். சற்றேறக்குறைய 10,000 செஞ்சட்டை வீரர்கள் இங்கே அணிவகுக்கிறார்கள். இந்த செஞ்சட்டை வீரர்கள் என்பது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடையாளமாக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற சாதி கொடுமைக்கு எதிராக, தமிழ்நாட்டில் தலைதூக்கி வருகிற மதவெறியர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டில் மக்களை கொடுமைப்படுத்துகிற கந்துவட்டி கொடுமைக்காரர்களுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடுகிற ஒரு மாபெரும் படையாக எங்களுடைய செம்படை என்பது தயாராகி வருகிறது. எனவே இந்திய உழைப்பாளி மக்களோடு நெருக்கமான உறவை கொண்டிருக்கிற ஒரு கட்சியினுடைய மாநாடு. இன்னும் சொல்லப்போனால் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு என்பது ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாடு அல்ல, அது மக்களின் மாநாடு என்கிற முறையிலே மதுரையில் நடைபெற இருக்கிறது. நாங்கள் மதுரை மக்களை கேட்டுக்கொள்ள விரும்புவது, மதுரையில் நடைபெறுகிற பல்வேறு திருவிழாக்களைப் போல, திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற நகரம் மதுரை. மதுரையில் நடைபெறுகிற பல்வேறு திருவிழாக்களுக்கு நீங்கள் குடும்பத்தோடு வருவதைப் போல உங்களுடைய வாழ்க்கை பாடுகளுக்காக போராடுகிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டு பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் குடும்பத்தோடு வர வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு விடுக்குது. நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.